என் பேர் துரைசாமி, நான் செக்ரட்டரி செஷயர் ஹோம்ஸ். சார் வந்து Lakshmi Narayanan, chairman executive committee. Sir வந்து Mr L Gopalakrishnan, managing trustee, PSG Sons Charities. இவங்க Mrs Pon Meenakshi, help the blind ஃபவுண்டேஷனோட coordinator, கோயம்புத்தூருக்கு கோஆர்டினேட்டர். செஷயர் ஹோம்ஸ் கோயம்புத்தூர் வந்து 1967இல் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இது வந்து முதல்ல வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனோட பார்ட்டாக இருந்துச்சு. பட் இப்போ இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ வந்து நாங்கள் வந்து மோரர்லெஸ் இண்டிபெண்ட்டாக இது பண்ணுறோம். இந்தியாவில் வந்து செஷயர் ஹோம் இந்தியாவில் ஒரு அசோசியேஷன் இருக்குது. அவங்க வந்து எங்கள் கூட கோஆர்டினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே வந்துட்டு நாங்கள் prominent citizens of Coimbatore are the committee members of Cheshire Home, and we are totally non profit. We run entirely on donations only here. இங்கே மெயின் ஆக்டிவிட்டி வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு 40 பேர் இருக்கிறாங்க இங்கே. நீங்கள் பார்க்கலாம், வெளியில் போகும்போது பார்க்கலாம். அவங்க வந்துட்டு அந்த 40 பேர் வந்து இங்கே தங்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் வந்து 10 வருஷம் 15 வருஷமெல்லாம் இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கு யாரும் இல்லை, அனாதைங்க அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் வருவாங்க. அவங்க வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்துட்டு அவங்களுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னா வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவோம். அந்த மாதிரி இருக்காங்க. அந்த இதில் வந்து ஒரு 40 பேர் இருக்கிறாங்க. அதுதான் எங்களோட மேஜர் ஆக்டிவிட்டி. அது இல்லாமல் நிறைய டிசேபிள் பீப்புளுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்கிறோம். அதில் முதலே சொன்ன மாதிரி லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டர்னு இங்கே இருக்குது. அதில் வந்து நிறைய ட்ரைனிங் கொடுக்குறோம். ட்ரைனிங் வந்துட்டு training in bakery, training in tailoring, இப்போ வந்து ட்ரைனிங் இன் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் அதெல்லாம் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்களா ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னா அது தொழில் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம், ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறோம். இல்லை வேலை வேணும்னாலும் வேலை வரைக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் 273 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்குறோம். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு 28 பேருக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த பேராஃப்ளஜியா ரீஹாபிலிட்டேஷன் சென்டருங்கிறது இது இங்கே வந்துட்டு ஃபிசியோதெரப்பி சென்டர். இது இங்கே 3 குவாலிஃபைடு ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க. இது வந்து வசதி இல்லாதவங்க ஹாஸ்பிட்டலில் போய் ஃபிசியோதெரப்பி பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வந்து இங்கே வந்து ஃப்ரீயாக வந்து இங்கே பண்ணிட்டு போகலாம். நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுருக்கோம். அந்த ஆம்புலன்ஸ் போய் டெய்லி அவங்களை கூட்டிகிட்டு வந்து ஃபிசியோதெரப்பி முடிஞ்சதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து அவங்கள இறக்கி விட்டுறோம். அதுவும் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு அது மேலே வச்சுருக்கோம். 6 பெட் இருக்குது. இந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகி அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து 6 மாதம்லாம் இருக்க முடியாத வசதி இல்லாதவங்க வந்து இங்கே வந்து 60 நாள்லேருந்து 90 நாள் வரைக்கும் இங்கே தங்கி தெரப்பி எடுத்துகிட்டு போகலாம். அது அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்கிறது வந்து குழந்தைகளுக்கான ஆர்த்தோபீடிக் சர்ஜரி. 18 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஆர்த்தோபீடிக்ஸ் சர்ஜரி, ஏதாவது பர்த் ரிலேட்டட் டிஃபெக்ட்ஸு எது இருந்தாலும் நாங்கள் அதுக்கும் ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ இதுதான் எங்களோட மேஜர் ஆக்டிவிட்டீஸ்.
இன்னைக்கு என்ன சார் ஈவெண்ட் இன்னைக்கு?
இன்றைக்கி வந்துட்டு அந்த visually impaired computer skill training வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி அன்றைக்கி அந்த கோர்ஸ் ஆரம்பித்தோம். அது வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து 8 பேர் வந்து அந்த 45 நாள் இன்டென்சிவ் ட்ரைனிங் இங்கேயே அவங்க தங்கியிருந்து படித்தாங்க. அவங்க வந்து இன்றைக்கி கிராஜுவேட் ஆகுறாங்க. அன்றைக்கி அவங்க கிராஜுவேட் ஆகிற அன்றைக்கி அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்குறோம். பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் வந்து மிஸ்டர் கோபாலகிருஷ்ணன் வந்து ரெடியாக வந்து நான் அப்சர்வ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க 8 பேருக்கும் வந்து வேலை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நாங்கள் அந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறோம். இது மெயினாக நான் இது பண்ணுறது வந்துட்டு அந்த visually impaired computer skill training centre வந்துட்டு 15 பேர் ட்ரெயின் பண்ண முடியும். எவ்ரி 60 டேஸ் 15 பேர் வந்து குவாலிஃபை ஆக முடியும். ஸோ அடுத்த பேட்சுக்கு வந்து மெசேஜ் போய் சேரணும், எல்லாரும் வந்து பயனாளிகள் வந்து எங்ககிட்ட வரணுங்கிறதுக்காக தான் இது ப்ரெஸ் கவரேஜ் கொடுக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
அடுத்த டேட் எப்போ சார் வச்சுருக்கீங்க?
எது சார்?
அடுத்த டேட் எப்போ உங்களுக்கு?
அடுத்தது ஜூன் 1 பண்ணணுங்க. பட் ஜூன் 1 இந்த தடவை அந்த இங்கே ட்ரெயினர்ஸ் இருக்காங்க, அவர் வந்து ஃபர்தர் அடிஷ்னல் ட்ரைனிங் போயிருக்காரு. அதனால் ஜூன் 15 அடுத்த பேட்ச் வந்து ஜூன் 15ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதுக்குள்ளே இந்த 1 மந்த்தில் வந்து அந்த 15 பேர் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி ஜூன் 15ஆம் தேதி ஆரம்பிக்கணும். நாங்கள்
சார், இந்த பார்வைத்திறன் குறைவுள்ளவங்க வந்து ஆர்வத்தோட வராங்களா? எந்த அளவுக்கு அதனுடைய சவால்கள் நிறைந்த ஒரு விஷயமா?
நீங்கள் இருக்கிறாங்க, நீங்களே அவங்க கூட பேசலாம். நான் சொல்கிறத விட ஃபஸ்ட் ஹேண்டு நீங்களே அவங்க இப்போ நான் அந்த பக்கம் அந்த ஃபங்க்ஷனில் இருப்பாங்க, நீங்களே அவங்க கூட பேசுங்க.